ஹார்ட்டு, லிவர், பேன்க்ரியாஸ் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பேன்க்ரியாஸ் சுகர் பேஸ் பண்ணியிருக்கு. ஹார்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதெல்லாம் உங்களுக்கு முக்கியமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உச்சி முதல் பாதம் வரை எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரிக்குலர், நம்ம காதுலேயே வைத்தியத்தை செய்துவிட்டு போகலாம். காதுக்குள்ளார இதயத்துலேருந்து, கல்லீரலேருந்து, மண்ணீரலேருந்து, நுரையீரலேருந்து, கிட்டத்தட்ட இரத்த நாளங்கள்லேருந்து எல்லாமே அதோட பார்வை எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான மூன்று பொருள். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. ஹார்ட்டு, லிவர், பேன்க்ரியாஸ் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது மற்ற உறுப்புகளெல்லாம் ரொம்ப முக்கியம். பேன்க்ரியாஸ் சுகர் பேஸ் பண்ணியிருக்கு. ஹார்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்போது எதெல்லாம் உங்களுக்கு முக்கியமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உச்சி முதல் பாதம் வரை எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரிக்குலர், நம்ம காதுலேயே வைத்தியத்தை செய்துவிட்டு போகலாம். அந்த காலத்துலாம் பார்த்தீங்கன்னாக்கா வாத்தியார் ஏதாவது நம்ம ஹோம்ஒர்க் செய்யலைன்னா காதை பிடிச்சி தருவார். சரியாக நம்ம மறக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, அடிக்கடி மறக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காதை பிடிச்சி தருவார். நம்ம நினச்சிட்டு இருப்போம் ஏதோ கோவத்தில் தருவார்னு. அவருக்கு தெரியுமா தெரியாதோ தெரியாது. ஆனால் அது மிகப்பெரிய தூண்டுதல் சிகிச்சை. இந்த ஒருத்தன் தூங்குற மாதிரி அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. உடனே இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு காதை பிடிச்சி நல்லா திருவி விட்டு அனுப்புவாங்க. எல்லாம் ஃப்ரெஷ் ஆகிடுவாங்க. ரத்த ஓட்டம் உடம்பு ஃபுல்லாக வேறு மாதிரி இருக்கும். டோட்டல் உச்சி முதல் இங்கே இன்க்ளூடிங் முடி முதல் கொண்டு எங்கே அடங்கியிருக்கு அதோட சத்து புள்ளிகள் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வந்து மெயினாக என்ன சொல்லுவோம், ஆ ரிஃப்ளெக்ஸாலஜி அப்படிம்போம். ரிஃப்ளெக்ஸாலஜி ரொம்ப முக்கியம். கால் பாதத்தில் தான் அத்தனை உயிர் புள்ளிகளும் எல்லா உறுப்புகளுடைய விதையும் இருக்கும். ஆனால் அந்த விதையை தூண்டும் சக்தின்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, ஸ்டிமுலேஷன் பாயிண்ட், அது எல்லாமே காது. காதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா புள்ளிகளும் நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு ஆரிக்குலர் ஆரிக்குலர் சிஸ்டம் அப்படின்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கனாலே போதும். அப்படி காதுக்குள்ளார இதயத்துலேருந்து, கல்லீரலேருந்து, மண்ணீரலேருந்து, நுரையீரலேருந்து, கிட்டத்தட்ட இரத்த நாளங்கள்லேருந்து எல்லாமே அதோட பார்வை எல்லாமே இங்கே இருக்கும். ஸோ இதுக்குள்ளார எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது நீங்கள் நிறைய மசாஜ் சென்டர்ஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னா, இல்லை மசாஜ் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பனாகவே பண்ணுவாங்க. குற்றாலத்துலலாம் பார்க்கலாம். இந்த காதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. காதை போட்டு திருவி காதை மசாஜ் பண்ணி எண்ணெயெல்லாம் போட்டு இப்படியே பண்ணுவாங்க. ஸோ ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிற காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா மற்ற உயிர் புள்ளிகளை தூண்டுவதிலும் இந்த காதுலேயே வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். அதான் ஆரிக்குலர் சிஸ்டம். நம்மளுடைய மெமரி, நம்மளுடைய பிளட்டு பியூரிஃபிகேஷன், எல்லா உறுப்புகளையும் தூண்டுதல்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே பார்த்திங்கன்னா நான் செம ஸ்பீடாக இருப்பாங்க. அவங்க கூட ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா டம் ஆயிடுவாங்க. மீன்ஸ் அவங்களோட எனர்ஜி வந்து லோவில் இருக்கும். அப்போ தூண்டுதலுக்கு ஒரு ஆள் வேணும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மட்டும் தூண்டுதலுக்கு ஒரு ஆள் இருந்துச்சுன்னா சூப்பராக வந்துடுவான்னு சொல்லுவாங்க. காரணம் அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதை ஸ்டிமுலேட் பண்ணி அதை ஆர்கனைஸ் பண்ணி இப்படி போ இப்படி போன்னு சொல்லக்கூடிய அந்த நம்மளுடைய மாஸ்டர் தேவைப்படும். அந்த மாஸ்டர் தான் காது. இந்த மாஸ்டர் ஸ்டிமுலேஷன் பாயிண்ட்ஸ் இங்கே இருக்க காதில் இருக்கக்கூடிய அத்தனையுமே சூப்பர். அப்போது நம்ம எல்லோரும் என்ன பண்ணணும், வாரத்துக்கு ஒரு தடவையாவது நம்ம ஸ்டிமுலேட் பண்ணணும். காது ஆரிக்குலர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கண்டிப்பாக டெய்லி ஸ்டிமுலேட் பண்ணலாம். காதை கொஞ்சம் வாட்ச் பண்ணிங்கனாக்கா அந்த இடத்துல கருப்பு அடிச்சிருக்கும். எந்த உறுப்பு எங்கே அங்கே டேமேஜ் இருக்கோ அந்த இடத்துல கருப்பாக இருக்கும். ஸோ இப்போ ஃபோன் வச்சு பேசுகிறாங்க, மேக்ஸிமம் இந்த இடத்துல கருப்பாக இருக்கும். அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணால், அதை நீங்கள் நல்லா காதை அப்படி விரித்து பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த ஹார்ட்னு சொல்கிறது இந்த இடம் உங்களுக்கு ஹார்ட் வரும். ஸோ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கல் க பார்த்தீங்கன்னா கை எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஒரு பாயிண்ட் இருக்கும். ஸோ எது வீக்காக இருக்கோ, நுரையீரல் வீக்காக இருக்கா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேன்க்ரியாஸ் வீக்காக இருக்குன்னா அந்த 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 பாயிண்ட்டை நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல கருப்படிச்சு போயிருக்கும். எப்படி பல்பு ஃபீஸ் ஆனால் அந்த இடத்துல அப்படி செவுத்து அப்படி கருப்படிச்ச மாதிரி இந்த இடத்துல கருப்படிச்சிருக்கும். நம்ம அப்படியே கண்டுபிடிச்சிக்கலாம். எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னா இனி வருங்காலம் நல்லா இருக்கிறதுக்கு நம்ம ஸ்டிமுலேட் பண்ணலாம். ஸோ அதுக்கு தேவையான மூன்று பொருள் முக்கியமாக என்னென்னு கேட்டிங்கன்னா கருஞ்சீரக எண்ணெய், ஆலிவ் ஆயில் எண்ணெய், விளக்கெண்ணெய். அதான் விளக்கெண்ணெய் பார்த்திங்கன்னா எதுக்குன்னா சூடை குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணையும் நூறு நூறு கிராம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் சண்டேஸில் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் தூங்க போகும்போது பண்ணாலும் சரி, நல்லா அப்படி கையில் எடுத்துகிட்டு கொல கொலன்னு இல்லாமல் சும்மா நார்மலாக எடுத்துகிட்டு இந்த மேலேருந்து கீழே மேலேருந்து கீழே எடுத்து அப்படியே ஃபஸ்ட்டு விடணும். அதாவது மேலேருந்து இப்படி இப்படி எடுத்து விடணும். அதுக்கப்புறம் கீழேருந்து மேலே த்ரீ டைம்ஸ், மேலேருந்து கீழே த்ரீ டைம்ஸ், அதேமாரி கீழேருந்து மேலே த்ரீ டைம்ஸ் பண்ணிவிட்டு இந்த காதை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கையும் வச்சுக்கிட்டு one two three four five இன்னும் ஒரு இருபத்தஞ்சி தடவை அமுக்கி விடுங்க. இதுதான் பார்த்திங்கனாக்கா தோப்புக்காரணம் போடுற முறை. மைண்டில் நம்ம நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பிட்யூட்டரி பின்னர்கள்லாம் அப்படி இப்படி ஒன்றா சேர்ந்துச்சுனாக்கா நடக்கும். கோயில் கோபுரம் அப்படி தான், ஏன்னா அது கலசம் அந்த மாதிரி பிரமிட் டைப்பில். ஸோ போய் நம்ம வந்து விநாயகரை மனசில் நினச்சிட்டு நம்ம அப்படி போடுறது இழுக்கிறது எல்லாமே இந்த ஆரிக்குலர் சிஸ்டத்தை தோண்டி ஒரு விஷயந்தான். இந்த ஆயிலை நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுனால உடல் சூடு குறையும். அதேமாதிரி நம்ம ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லா உறுப்புகளையும் ஸ்டிமுலேட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பார்த்திங்கன்னா நான் சொன்னது இந்த ஹார்ட். ஸோ அதனால் கை இந்த கையில் நல்லா தேய்ச்சிட்டு உள்ளெல்லாம் நல்லா எண்ணெயை தடவிட்டு ஜஸ்ட்டு அந்த பத்து தடவை பத்து தடவை இருபத்தஞ்சி தடவை இப்படி அமுக்குறோம் இல்லையா, அமுக்குன பிறகு இந்த சென்டர், இந்த காதோட சென்டரில் ஒன் சும்மா ஸ்டிமுலேட் பண்ணுறது இப்படி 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 பண்ணணும். ஓகேங்களா? அப்போ பண்ணும்போது நடக்கு நடக்கு நெட்டிலாம் முடியும். இப்படி பண்ணணும். எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காதை பஞ்ச் நல்லா வச்சுட்டு மேலேயும் கீழே வச்சுட்டு one two three four five six seven eight nine ten போதும். பண்ணிவிட்டு கடைசியில் காதை ஃபஸ்ட்டு ஒன் டூ த்ரீ ஆட்டிட்டு விட்டுறணும், அவ்வளோதான். இதை மட்டும் பண்ணோம்னா அவ்வளோ ரிலாக்ஸ் ஆகி பண்ணி முடித்தோன்னே ரிலாக்ஸாக இருப்பீங்க. கண் பார்வை நல்லாயிருக்கும், நல்லா தூக்கம் வரும். நைட்டில் வீட்டில் சும்மா இருக்கும் போது வயிறு எம்டியாக இருக்கும்பொழுது இதெல்லாம் பண்ணிங்கனாக்கா சூப்பர். டெய்லி பண்ணாலும் ஓகே தான், இல்லை சண்டேஸில் பண்ணாலும் ஓகே. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு தடவையாக பண்ணோம்னா நம்மளுடைய உள்ளுறுப்புகள் உறுதி அடையும். அது வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டங்கள் கொடுக்கும், ஸ்டிமுலேஷன் கொடுக்கும், அங்கே லூப்ரிகண்ட்டை உருவாக்க வைக்கும், சொல்யூஷனை உருவாக்க வைக்கும், இன்சுலினை சூப்பராக உருவாக்க வைக்கும். என்னென்ன எல்லாம் கரெக்டாக எதாவது இருக்கணுமோ, வாதம் பித்தம் கபத்தை வந்து பேலன்ஸ் பண்ணி வைக்கும், எதையுமே எக்ஸீட் ஆகாது, லோவாக ஆக்க வைக்காது. ஸோ நம்ம சொல்கிறோம்ல பேன்க்ரியாஸை டெவலப் பண்ணி விடணும். பேன்க்ரியாஸ் என்றைக்குமே சாகாது, அது ஒன்லி டிஃப்யூஸ் ஆகிருக்கும், ஃபெயிலியர் ஆகாது. அதை தூண்டுதல் பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்கும், சுகர் லெவல் பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும்.
ஹார்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பம்பிங் நல்லா இல்லைனாக்கா உங்களுக்கு ரத்த ஓட்டம் சீராக இருக்காது, ரத்தம் தேங்கி தேங்கி அங்கே கட்டிப்பட்டு போயிடும், பிளாக்கேஜ் வரும். ஸோ அதை உடச்சி எடுத்துகிட்டு போகும். லங்ஸில் இருக்கக்கூடிய அந்த சுருங்கி வரையக்கூடிய அந்த விரிப்புகள் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா ஸ்ட்ராங் அடையும். ஸோ இவ்வளோ விஷயங்களும் இந்த காதிலே அடங்கியிருக்கு. சொல்கிறத காதில் வாங்கிக்கோப்பா அப்படிம்பாங்க. காதில் வாங்கிக்கோங்கிறது செய்தி மட்டும் கிடையாது, காதில் வாங்கி செய்யக்கூடிய சில விஷயங்கள். அனிச்சையாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது டென்ஷன் ஆனாலும் நம்ம அப்படியே சொறிவோம். அந்த இடத்துல பார்த்துருப்பீங்கன்னா யதார்த்தமாக பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே காதை சொறிவோம், இல்லாட்டா இந்த இடத்துல சொறிவோம். இந்த இடம்லாம் அதோட சுற்றி இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். இது எல்லாமே இயற்கையாக அனிச்சையாக நம்ம மூலையாக அதை தூண்டிக்கும். யாருமே இப்போ அவசர காலத்தில் இதை செய்கிறது கிடையாது. ஸோ ஆரிக்குலர் சிஸ்டம் அப்படின்னு நீங்கள் கூகுளில் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு படம் வரும். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை உறுப்புகளின் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்தந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கால் வலிக்குதுன்னா காலோட பாயிண்ட்ஸ் என்னென்னு பார்த்துட்டு அந்த இடத்துல கூட ஸ்டிமுலேட் பண்ணலாம். நான் மொத்தமாக சொன்னேன். இப்போ அந்த படத்தை பார்த்தீங்கன்னாக்கா கல்லீரல், மண்ணீரல், இல்லைன்னா பேன்க்ரியாஸ், ஹார்ட்டு எது வீக்காக இருக்கோ அந்த இடத்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த திரும்ப காதுக்குள்ளே நீங்கள் வந்து பெருசாக தேடவே தேவையில்லை. படத்தை பார்க்குறீங்க, அந்த படத்தில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த இடத்துல ப்ரெஷர் பண்ணாலே போதும். ஆயிலெலாம் இண்டி நல்லா தூண்டுதலுக்கான ஆயில். எப்படி ஆயில்? சூப்பர். கரிஞ்சீரக எண்ணெய் சும்மா கேட்கவே தேவையில்லை. உடுரி சூப்பராக விளையாடும். அப்புறம் ஆலிவ் ஆயில் கேட்கவே தேவையில்லை, மிருதுப்படுத்தும், மிதுப்படுத்தும். அதுக்கப்புறம் விளக்கெண்ணெய் எப்படி இருக்கும்? ஸோ காதில் வந்து நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத விட இதில் காதில் போட்டிங்கனாலே உடல் சூடு தானாக தணிந்து போகும். ஒம்பது வாட்டி வழியாக தள்ளிடும். ஸோ இதெல்லாம் பேலன்ஸ் பண்ணி தான் இந்த மூணுமே முக்கூட்டு எண்ணெய்னு அழகாக செஞ்சு நம்ம வச்சுக்கலாம். நம்மளுடைய குழந்தைகளுக்கு, படிக்கிறவங்களுக்குலாம், மொபைல் பார்க்குறவங்களுக்குலாம் நைட்டு சும்மா ஜஸ்ட்டு போட்டு ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு விட்டிங்கனாலே இப்போ நல்லா தூங்குவாங்க. அதேமாதிரி எழுந்திரிச்சு நல்லா படிப்பாங்க, மெமரி நல்லா இருக்கும். படுத்தே இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய மெடிசன் கொடுக்க முடியாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்குலாம் காதுலேயே நல்லா நம்மளே பண்ணி விட்டலாம், காதுலேயே ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அது அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. அப்படியே கால் காலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும் தே தே தேய்ச்சி விட்டால் போதும். இது ஆரிக்குலருக்கு இன்னும் சப்போர்ட் கிடைக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு பாதத்தில் தே தேங்காய் எண்ணெய் மட்டும் தடவி விட்டுடுங்க, வேறு லெவல் உங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுங்க, நான் ஏதோ சொல்கிறேங்கிறதுனால கிடையாது. நீங்கள் தொடர்ந்து ஒரு பத்து நாள் இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்குள்ள மாற்றம் பெருசாக இருக்கும். இவ்வளோ நாள் விட்டுட்டு போயிட்டோமே நீங்கள் வந்து வருத்தப்படுவீங்க. சரி, இன்னும் வருங்காலம் நன்றாக இருக்கட்டும். நம்ம வந்து நோயற்ற வாழ்வோடு பெரிய மருந்துக்குள்ளே நம்மளை திணிச்சிக்காமல் சிறு சிறு விஷயங்கள் தூண்டுதல் மூலியமாக நம்ம வாழ்க்கையை சிறப்பாக வைத்துக்கொள்ளலாம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.